TNPSC Group 2 Group 4க்காக previous year கொஷினில் கேட்ட மேக்ஸ் சம்ஸ் பார்த்துட்ருக்கோம். இது ப்ரீவியஸ் இயர் கொஷினில் கேட்டிருக்க next term series. T 49 S 64 comma R 81 Q 100 comma P 121 O 144 comma next என்ன சீரீஸ் வரும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்த ஆல்ஃபபெட் எப்படி இருக்குன்னு பாருங்களேன். TSRQPO அப்படியே ரிவர்ஸில் சொல்லியிருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா OPQRST. அப்போ இங்கே என்ன வரணும்? MNOPன்னு தானே வரும். அப்போ என் இங்கே எம். நம்பர்ஸ் எப்படி வந்திருக்கு? இது வந்து 7ஓட ஸ்கொயர், இது 8 square, 9 square, 10 square, 11 square, 12 square. அப்போ இங்கே என்ன வரணும்? 13 ஸ்கொயரும் 14 ஸ்கொயரும் வரும். 13 ஸ்கொயர் என்னது? 169. அதுவே 14 ஸ்கொயர் 196. இதுதான் நெக்ஸ்ட் டேர்ம், இதுதான் ஆன்சர்.